எங்கள் வீட்டு சமையல் எல்லாருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்களோட நிலத்துக்கு வந்திருக்கோம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜல்தி வில்லேஜில் எங்களோட நிலம் இருக்குது. ஏலகிரி மலை அடிவாரத்தில் இருக்குது. ஏலகிரி மலை அடிவாரத்தை ஒட்டி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ ரம்மியமான இயற்கை சூழலோடு எங்களோட நிலம் வந்து இருக்குது. நாங்கள் நிறைய இங்கே மாங்காய் செடி நடவு பண்ணியிருக்கோம். எல்லா வெரைட்டி செடியும் வச்சுருக்கோம். பங்கனப்பள்ளி, அப்புறம் பெங்களூரா, இந்த மாதிரி எல்லா வெரைட்டி செடியும் வச்சுருக்கோம். ரொம்ப ரம்மியமான ரொம்ப அருமையான இயற்கை சூழலோடு இருக்குது. இந்த மாதிரி இயற்கையில் இருக்கிறது வந்து நம்ம உடலுக்கும் ஆரோக்கியம். நாங்கள் இங்கே வந்து இயற்கையோடு இணைஞ்சு இந்த பேண்டமிக்கில் கூட சோஷியல் டிஸ்டன்ஸோட ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அருமையாக இருக்கும். எங்களோட கிராமத்தில் ரொம்ப பாருங்கள், திருப்பத்தூரில் இவ்வளோ ஒரு அழகான எழில் கொஞ்சம் கிராமங்களை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இன்னும் நிறைய இருக்குது இந்த மாதிரி இடங்கள். அதில் எங்கள் நிலமும் ஒன்று. எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. இது ஏலகிரி மலை நிறைய பேருக்கு தெரியாது. ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல்லாம் போயிருப்பீங்க. ஏலகிரி மலை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் ரொம்ப ரம்மியமான அருமையான இடம் ஏலகிரி மலை. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு முறை ஏலகிரிக்கு வாங்க, வந்து ரசிச்சுட்டு பாருங்கள்.